விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college AAA College of Engineering and Technology, Sivakasi. Counselling code 4680. Call 9944046643.
மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் 40,000 ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு 9894966652.
Sivaraj medical colleges Siddha, homeopathy, இயற்கை மற்றும் யோகா மருத்துவ படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்புக்கு 9842721500.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நேயர்களே வணக்கம். இது Chanakyaa, நான் உங்கள் அருண். இன்று நம்மோடு டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் சார் இணைந்துள்ளார். கேட்பதற்கு நிறைய இருக்கிறது. வாருங்கள், இந்த வார டெல்லி லீக்ஸில் என்னென்ன சொல்ல இருக்கிறார் என பார்க்கலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம். சாணக்கியன் நேயர்களுக்கும் அருண் நேயர்களுக்கும் rangaraj pandey நேயர்களுக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள், பிரணாமங்கள்.
நமஸ்காரம் சார். நமஸ்காரம் சார். கண்டிப்பா சார். ரொம்ப முக்கியமான விஷயத்துல, முக்கியமான நேரத்துல, முக்கியமான கேள்விகளை கேட்க இருக்கேன் சார். டெல்லி லீக்ஸ்ல பரபரப்பான சில விஷயங்களை நீங்க என்கிட்ட மெசேஜில் சொல்லியிருந்தீங்க. கியூரியாசிட்டி தாங்காம நாளைக்கெல்லாம் எபிசோட் கூடாது சார், எனக்கு இன்னைக்கே வேணும்ட்டு உங்ககிட்ட அடம்பிடிச்சு நீங்க நான் வாங்கியிருக்கேன். உங்களோட இந்த குரூஷியலான டைட் ஷெட்யூலில் நான் சில கேள்விகளை கேட்க இருக்கேன் சார். 5 முக்கியமான டாபிக், 5மே வந்து கடந்த ஒரு வாரத்தில் பெரிய விவாதத்தை எழுப்பிய டாபிக். ஸ்டார்டிங் வித் பேங் நான் கேட்கணும்னு நினைக்கிறது, பிரதமர் அவர்கள் தொடர்ந்து வந்து ஒரு விஷயத்தை சொல்லிட்டு வருவது, அடுத்த 100 நாட்கள் எனது புதிய அரசின் 100 நாட்களுக்கான திட்டம் தயார், அதுல வந்து முதல் 125 நாள்ல 25 நாட்கள் நான் வந்து இளைஞர்களுக்காக ஒதுக்க இருக்கிறேன் என பல விஷயங்களை தொடர்ந்து சொல்லி வருகிறார். இதுல வந்து நான் கேட்க வேண்டிய விஷயம், நீங்க வந்து சமீபத்துல PMOல ஒரு முக்கியமான நபருடன் ஆலோசனை நடத்தியிருக்கிறீர்கள், ஒரு சந்திப்பு நடத்தியிருக்கிறீர்கள், அதுக்கான போட்டோஸை என்கிட்ட நீங்க அனுப்பிச்சிருந்தீங்க கூட. இதுல நான் கேட்க வேண்டிய விஷயம், என்ன சொன்னார் அந்த முக்கியமான நபர், என்ன திட்டம், அடுத்த 100 நாள்ல என்ன எதிர்பார்க்கலாம்?
சாணக்கியன் நேயர்களுக்கு ஒரு டெல்லி லீக்ஸ் என்ன என்று கேட்டால், நரேந்திர மோடியினுடைய 125 நாள் ரகசிய திட்டம். அது ரகசியம் அல்ல, ஏற்கனவே சொல்லிவிட்டார். இருந்தாலும் புது புது பொலிவுடன் புது அரசாங்கம், அப்கி பார் சார்சோ கி பார் என்று சொல்லி இன்று கூட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் Economic Times, Navbharat Times, Hindustan Times என்ற பத்திரிகைகளுக்கெல்லாம் பேட்டி கொடுத்திருக்கிறார். அதில் கண்டிப்பாக சொல்லுகிறார், 400 தாண்டி விடுவோம் NDA. முதல் 300 நாட்களில் அவர் என்ன செய்ய போகிறார்? திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி பொய் சொல்லக்கூடியவர் அல்ல பாஜக. நீட்டை ஒழித்து விடுவோம் என்று சொன்னார்கள் திமுக. 4 வருடம் ஆகிறது, நீட் ஒழியவில்லை. திமுகவுடைய எதிர்காலம் மங்கி இருக்கிறது போல தெரிகிறது. அது மாதிரி எல்லாம் நரேந்திர மோடி செய்ய மாட்டார் என்று உறுதியுடன் நரேந்திர மோடி கேரண்டி.
முதல் கையெழுத்து ரகசியம், அதுதான் டெல்லி லீக்ஸ். முதல் முதலாக நரேந்திர மோடி தன்னுடைய மந்திரி சபையினுடைய கூட்டத்தில் முதல் தீர்மானம், இந்தியாவில் உள்ள 143 கோடி பேர்களில் 70 வயதுக்கு மேலாக இருக்கக்கூடிய அனைவருக்கும் பாதுகாப்பு, இன்சூரன்ஸ், செக்யூரிட்டி, அதுதான் மாபெரும் சமூக நீதி. எந்த ஜாதி எந்த மதம் என்றெல்லாம் கிடையாது. சப்க சாத் சப்க விகாஸ். நான் 70 வயதை தாண்டி விட்டேன், நானும் அதில் வந்து விடுவேன். ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். ஜூன் மாதம் 10ஆம் தேதி காலை பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்பார் என்று டெல்லியில் வதந்தி வருகிறது. Delhi leaks 2, Delhi leaks
June 10ஆம் தேதி. ஜூன் 10ஆம் தேதியா?
June 10
ஓகே.
அன்று மாலையே ஒரிசாவில் புது பாஜக அரசாங்கம் பதவியேற்றால் போல் செல்வார். அதற்கு முந்தின நாள் 9ஆம் தேதி சந்திரபாபு நாயுடு ஆந்திராவில் பிரதம முதலமைச்சரானால் அங்கு சென்று விடுவார். ஆக மொத்தம் நரேந்திர மோடியினுடைய திட்டங்கள் இதுதான், ரகசிய திட்டமாக வெளிப்படையாக சொல்லிவிட்டார்கள். இரண்டாவது, யூனிஃபார்ம் சிவில் கோட், அதை பற்றி தீர்மானங்கள், ஒன் நேஷன் ஒன் போல், அது பற்றி இதெல்லாம் பட்டியலிட்டு வரிசையாக வைத்திருக்கிறார் நரேந்திர மோடி. ஆனாலும் மிக மிக ரகசியமான செய்தி ஒன்றை டெல்லி லீக்ஸ் மூலமாக நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் அருண்.
ஓகே.
அவருக்கு உறுதியாக இருப்பது 40 மைண்ட்ஸ், இளைஞர்கள், முதியவர்கள். அந்த குழு என்பது 40 பேரை கொண்டது. நரேந்திர மோடி ஒருவர் பிரதமர் செயலகத்தை தவிர, பாஜகவை தவிர தனக்கு என்று 40 உதவியாளர்களை வைத்திருக்கிறார். அதன் மூலம் பற்பல சாதனைகளை செய்து காண்பித்தார் நரேந்திர மோடி. இதுதான் அதை பற்றி விவரமாக மோடி ரகசியங்கள் என்று நான் டெல்லி லீக்ஸை அடுத்த வாரம் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதற்கு முன்னதாக பிரதமருக்கு உறுதுணையாக இருப்பவர்கள் பெயரை எடுக்கக்கூடாது.
கண்டிப்பா.
அனைவரில் அந்த 40 பேரில் 7-8 பேர் நன்றாக நான் அறிந்தவன். குஜராத்தில் இருந்து பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஆழ்ந்த நம்பிக்கை உள்ள அவர்கள் இவ்வளவு பெரிய தேசத்தை இந்த 40 பேர்கள் மூலமாக அவர் கண்காணித்து வருகிறார், ஒருங்கிணைக்கிறார் என்றால் 74 வயதிலும் அது பாராட்டத்தக்கதுதான். சோ டெல்லி லீக்ஸின் முதல் 70 வயசு பேருக்கெல்லாம் சோசியல் கேரண்டி கொடுக்க போறார், இன்சூரன்ஸ் கேரண்டி. அதுதான் நரேந்திர மோடி செய்யக்கூடிய சாதனை. அதையெல்லாம் திமுக நீட்டை ஒழிக்கிறேன் என்று சொன்னார்களே முதல் கையெழுத்து, அந்த ஏமாற்று வேலையில் நரேந்திர மோடி அது மாதிரி ஏமாற்ற மாட்டார் என்பதுதான் என்னுடைய திட்டவட்டமான கருத்து.
ஸோ இந்த 70 வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கான ஒரு இன்சூரன்ஸ் ஸ்கீம் உட்பட இது நீங்கள் சொன்னது போலவே யூனிஃபார்ம் சிவில் கோடும் விவாதத்திற்கு வரலாம், அதற்கான அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஒன் நேஷன் ஒன் போலும் விவாதத்திற்கு வரலாம், அதிக வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு லிஸ்ட் அவுட் பண்றீங்க. இதுல இன்னும் சில விஷயங்கள்லாம் சொல்றாங்களே, பிரதமர் அவர்கள் வந்த உடனே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஃப்ரா புஷ் இருக்க போது, நீங்கள் யாரும் எதிர்பார்த்திராத மிகப்பெரிய ஒரு உள்கட்டமைப்பு பிளானை வந்து அவர் மனசில் வச்சுட்டு இருக்காரு. அதுல ஒரு இதை தான் சொல்லியிருந்தார் சமீபத்தில் ஒரு பேட்டியில, 1300 ஐலாண்ட் இந்தியாவில் இருக்கு, அதுல ஏதாவது ஒன்றை கூட நம்ம சிங்கப்பூரா மாத்தினா கூட பெரிய பொருளாதார ஒரு ஏற்றத்தை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. It's just a spill of bean of his thoughts அப்படின்னு ஒரு தியரி. உண்மைதானா? அவர் ஏதாவது மிகப்பெரிய ஒரு இன்ஃப்ரா புஷ்ஷை வச்சிருக்காரா? அரசு அமைந்தவுடன் அந்த முதல் பட்ஜெட்டில் அதற்கு ஏதேனும் வாய்ப்புகள் இருக்கிறதா?
கண்டிப்பாக முதல் பட்ஜெட் என்பது கண்டிப்பாக ஒரு புரட்சிகரமான நிதிநிலை அறிக்கையாக இருக்கும். தாங்கள் கேட்டது போன்று 1300 தீவுகளில் குறைந்தது 5 தீவுகள் சிங்கப்பூராக மாற்றுவார். Connectivity, road connectivity, air connectivity, train connectivity என்றெல்லாம் அவர் தவிர எலக்ட்ரானிக் ஹைவே என்று சொல்லுகிறார். 5G 6G எல்லாம் தான் எலக்ட்ரானிக் ஹைவே. இத்தனை யோசனைகளுடன் நரேந்திர மோடி ஈடுபட்டிருக்கிறார். 2024 என்பது புது திருப்பம் அருண். தமிழகத்திற்கு பல முக்கிய திட்டங்களை வைத்திருக்கிறார் நரேந்திர மோடி. அதுதான் என்னுடைய டெல்லி லீக்ஸ் 5. தாங்கள் கேள்வி கேட்கலாம், நான் பதில் சொல்லுவேன்.
இந்த இன்ஃப்ரா புஷ்ஷை தாண்டி இந்த தமிழகத்திற்கான இத்தனை சிறப்பு திட்டங்கள்லாம் வச்சிருக்காரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இதுல நான் அடுத்து கேட்கணும்னு நினைக்கிறது, இப்படி தமிழர்களுக்கு இத்தனை வச்சிருக்காரே, இப்ப தமிழர்களே இப்படி விமர்சிக்கலாமா அப்படின்ற ஒரு கான்ட்ரவர்சி எரப்டா இருக்குல்ல. வி.கே. பாண்டியன், அது ஒடிஷால ஒரு முக்கிய பவர் பொலிட்டிக்கல் ஹவுஸா மாறிக்கக்கூடிய திரு V K. Pandian, political heir of Naveen Patnaik அப்படின்னு வர்ணிக்கக்கூடியவர், அவரை வந்து விமர்சித்து அங்க ஒடிஷா தேர்தல் களத்துல விமர்சித்து பேசும்போது ஒடிஷா பூரியின் அந்த சாவி வந்து தமிழகத்தில் இருக்கும், தமிழகத்திற்கு போயிடும் அப்படின்னு ஒரு சொல்ற விதம், அது வந்து டைரக்டா தமிழர்களை பின்பாயிண்ட் பண்ண விதமாக இங்க தமிழ்நாட்டுல ஒரு இதை பார்க்குறோம். நம்ம ஒரு கடுமையான கண்டனங்கள் வந்திருக்கிறது. பிரதமர் ஏன் இப்படி பேசணும், அதற்கான அவசியம் ஏதாவது வந்ததா?
3-4 காரணங்கள். தமிழர்களுக்கு உற்சாகத்தை படுத்த வேண்டும் என்று தான் செய்தாரே தவிர வேண்டுமென்றே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பேச்சாளர்கள் எல்லாம் அதை திசை திருப்பி விடுகிறார்கள். காரணம், நரேந்திர மோடி 3வது முறையாக ஆட்சிக்கு வந்தால் முதலாவது அம்பேலாக போவிருப்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய 2-3 அமைச்சர்கள். அந்த பயத்தில் தான் அப்படி பேசுகிறார்கள். வி.கே. பாண்டியன் விஷயத்திற்கு வந்தால் ஒன்னே ஒன்று சொல்றேன் அருண், தமிழகத்தில் தலைமை செயலாளராக சிவதாஸ் மீனா இருக்கிறார். அவர் ஒரு ராஜஸ்தான்காரர். அவர் ஒருவேளை திமுகவில் சேர்ந்து விட்டால் என்று சொல்லுங்கள், மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அவருக்கு உதயநிதிக்கு மேலாக அவர் வந்து விட முடியுமா தமிழகத்தில்? உதயநிதி தான் ஹேர் அப்பேரண்ட். ஆனால் பிஜு ஜனதாதள் அப்படி இல்லை. ஒரு ஒரிசாக்காரனை கூட நம்பாமல் ஒரு தமிழனை நம்புகிறார் நவீன் பட்நாயக். நவீன் பட்நாயக்கு உடல்நிலை சரியில்லை. அவர் பேசுவது அவருக்கு ஒருங்கிணைப்பு இல்லாமல் இருக்கிறது முதுமை காரணமாக. அந்த பின்னணியில் ஒடிசாவில் பிஜு ஜனதாதள் என்று சொல்லக்கூடிய அந்த கட்சியில் இருப்பவர்கள் அனைவருமே வி.கே. பாண்டியனை எதிர்க்கிறார்கள். பொன்முடி பேசலாம், பானிபூரி பேச்சினே வாலே ஹிந்தி லோக் அப்படின்லாம் பேசலாம். ஆனா வி.கே. பாண்டியனை பத்தி நரேந்திர மோடி பேசக்கூடாது இல்லையா? தமிழர்களை பற்றி அவமானப்படுத்துகிறாங்க. பாருங்க, குஜராத்திலிருந்து போதைப் பொருள் வருகிறது என்று திமுக பேச்சாளர்களும் பிரதிதினம் தொலைக்காட்சிகளில் வருகிறார்களே, அப்ப குஜராத் அவங்க அவமானப்படுத்தலையா? இவர் பீகார் மைக்ரன்ஸ் இஷ்யூ வந்தபோது ஒரு பெரிய பிரச்சனை வந்தது, புலம் பெயர் தொழிலாளர்கள் வந்து பீகாருக்கு. ஏன் நிதிஷ்குமாரோட பேசி அதை சால்வ் பண்ணாரு MK Stalin. So இதெல்லாம் பேசுவது அரசியல் சம்பந்தப்பட்டது. அரசியல் கட்சி பிஜு ஜனதாதளில் இருக்கக்கூடிய குழப்பத்தை மேலும் குழப்பப்படுத்துவதற்காகவும் அங்கு ஆட்சி புரிவதற்கு வசதியாக ஒரு தமிழனை எதிர்ப்பதற்காகத்தான் நரேந்திர மோடி அப்படி பேசினார். அரசியல் ரீதியாக நரேந்திர மோடி பேசியது சரி.
Pin pointed towards VK Pandian, not towards total Tamil population அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
தமிழை பத்தி பேசியது எங்க அவர் பிஜு ஜனதாதள் இருக்கக்கூடிய கலவரத்தை தான் பேசுகிறார், மீதி ஒண்ணும் பேசவே இல்லையே. எங்க நீங்க பானிபூரி பேச்சினே வாலேன்னு சொல்லலாம் நீங்க தமிழ்நாட்டுல. அப்ப தமிழர்கள்லாம் சும்மா, வட இந்தியர்கள்லாம் சும்மா இருப்பாங்க தமிழ்நாட்டுல இருக்கவங்கலாம் என்ன? அதை தவிர ஏங்க ஒன்னே ஒண்ணு கேட்கிற அருண், ஏன் தமிழக முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் வட இந்தியாவில் பிரச்சாரம் செய்ய வரவில்லை? தமிழ்நாட்டில் உட்காந்து அறிக்கை கொடுத்துட்டே இருக்காரு. அதான் எடப்பாடி பழனிசாமி சொன்னார், அறிக்கை மன்னர் மு.க. ஸ்டாலின். கரெக்ட் தானே அது? எங்க ஒரு அண்டை மாநிலமான கேரளாவில் ராகுல் காந்தி போட்டியிடும் போது அங்க கூட போகல. இன்று பாருங்கள், கேரள அரசாங்கம் சுப்ரீம் கோர்ட்ல சென்று அங்கு கட்டக்கூடிய அணைக்கு ஒரு பர்மிஷன் கேட்கிறாங்க. தமிழகத்தில் ஆந்திராவிலிருந்தும் தெலுங்கானாவிலிருந்தும் கேரளாவிலிருந்தும் வரக்கூடிய தண்ணிகள், அணைக்கட்டுகள் எல்லாம் பட்டுகிறார்கள் விஜய் பின்னாரே விஜயன். அதை பற்றி கேட்பதற்கு ஒரு முயற்சி செய்யவில்லை திமுக, அங்கு பிரச்சாரம் செய்யவில்லை. ராகுல் காந்தி ராய்பரேலியில் போட்டியிடுகிறார், அவர் பிரச்சாரம் செய்வதற்கு ஏன் திமுக போகவில்லை? சுப்ரியா சூலே கனிமொழிக்கு மிக மிக நெருக்கமானவர். பிரதிதினம் தொலைபேசியில் வாட்ஸ்அப்பில் பேசிக் கொண்டிருப்பவர்கள். இந்த வாட்ஸ்அப் பார்த்துட்டு தினம் 2-3 எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் வாட்ஸ்அப் இருக்கும்.
நல்ல நண்பர்கள்.
ஏன் அவங்க பாரமதிக்கு போல?
ஸோ திமுக வந்து இண்டி கூட்டணி கட்சிகளே வந்து நீங்க பிரச்சாரத்திற்கு தமிழகத்திலிருந்து வர வேண்டாம், நீங்க அங்கேயே இருங்க அப்படின்னு சொல்றாங்களோ, தவிர்க்கிறார்களோ?
மல்லிகார்ஜுன் கார்கே ஓப்பனாக சொல்லிட்டாரு, சனாதன தர்மத்தை பற்றி பேசி வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்களையும் இந்து மக்களையும் எதிர்வினையாக்கியது திராவிட முன்னேற்ற கழகம், அதனால் தான் காங்கிரஸ் மத்திய பிரதேசத்தை தோற்றுவிட்டது என்று என்னிடமே கமல்நாத் சொல்லியிருப்பதை நான் பதிவு செய்திருக்கிறேன். அருண்,
இல்ல, கமல்நாத் சொல்லியிருக்கார். பட் மல்லிகார்ஜுன் கார்கேவே சனாதன தர்மத்துக்கு எதிரான சில வார்த்தைகளை பேசியிருக்கிறாரு. அவர் பிரச்சாரம் பண்ணலாம், அப்ப திமுக பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னா அது திமுக மீதான கோபம் தானே காட்ட முடியாது.
திமுக மீது கோபம் என்ன தெரியுமா? ராகுல் காந்தி முன்மொழிந்தார் 2019, அது நடக்கல. எதிர்வினையாக நரேந்திர மோடி வரக்கூடாதுங்கிறாரு. வட இந்தியாவில் வந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தால் கருப்பு கொடி பயம் இருக்கிறது, பாதுகாப்பிற்கு பயம். எங்க உத்தரப்பிரதேசத்துல வாரணாசி தொகுதியில 5000 தமிழர்கள் இருக்கிறார்கள், அங்க போய் தமிழ்ல பேசட்டுமே திமுக காரர்கள், ஏன் போகல? ஆக மொத்தம் திமுக வட இந்தியாவில் வராது இருந்தது தவறு. வட இந்தியர்களிடம் வட இந்தியாவில் ஆதிக்கம் கொண்ட தமிழர்களை பாஜக பால் தாக்கரே தாக்கினார் தமிழ்நாட்டில். அப்ப என்ன திமுக என்ன பண்ணாங்க? அவங்களோட தானே உறவு வச்சிருக்காரு உத்தவ் தாக்கரேயோட. 1965 தமிழனே வெளியேறின்னு அடிச்சு உதச்சிட்டாங்களா இல்லையா பாம்பேல இருந்து? ஸோ திமுக இரட்டை நிலைப்பாடு வெளியாகிவிட்டு அதைத்தான் அண்ணாமலை மிக சிறப்பாக ஒரு அறிக்கை விட்டு அந்த விஷயத்தை சமாப்தி பண்ணி இருக்கிறார்.
இதுல நீங்க நடுவுல வந்து ரேபரேலியில ஏன் போய் பிரச்சாரம் பண்ணல, ஏன் நீங்க போய் வாரணாசியில பிரச்சாரம் பண்றீங்க பண்ணல அப்படின்னு கேக்குறீங்க திமுக. இதுல நான் கேட்க வேண்டியது, நான் பாக்குறோம் ரேபரேலியில ஓட்டிங் முடிஞ்சிருக்கு, ஒரு ஹை ஓட்டர் டர்ன் அவுட் பார்த்திருக்கோம். ராகுல் காந்தி களம் கண்டிருக்கிறார். அவருடைய குடும்பத்தின் ஒரு பேஸ்டியனாக பார்க்கப்படக்கூடிய ஒரு தொகுதி, இத்தனை ஒரு ரெக்கார்டு வச்சிருக்கக்கூடிய தொகுதி இம்முறை பிரீச் செய்யப்படுமா?
ராகுல் காந்தி தோற்ற அடிக்கப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதிக விகித வாக்களிப்பு என்பது காங்கிரசிற்கு எதிர்வினையாகும் என்று தான் அரசியல் நோக்கர்கள் கருதுகிறார்கள். எது இருப்பினும் 5ஆம் தேதி காலையில் வெட்டு 1 துட்டு 2 என்று தெரிந்துவிடும்.
5ஆம் தேதி காலையில, 4ஆம் தேதி ரிசல்ட், அது வரைக்கும் எழுதிட்டு போகுமோ? ஒரு நெயில் பைட்டிங் ஃபினிஷ்.
20 தரம் போலிங் ஏஜென்ட் கேட்பார். அங்க இருக்கவங்கெல்லாம் வம்பு பண்ணுவாங்க. நார்த் இந்தியா இருக்கவங்கெல்லாம் 10 தடவை ரீகவுண்ட், 20 தடவை ரீகவுண்ட், ராத்திரி 10 மணி மட்டும் போயிடுவது. ஸோ ஆக மொத்தம் 4ஆம் தேதி இருந்து ஒரு ட்ரெண்ட் தெரிஞ்சா கூட ஒரு 3:30 மணிக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிரும் அருண். ஆனால் ராகுல் காந்தி வடநாட்டில் ஜெயிப்பார், ராய்பரேலி தோற்று விடுவார். ஒரே இடத்தில் 2 இடத்திலும் வெற்றி பெற்றார் என்றால் வாழ்த்துக்கள். ஆனால் டெல்லி லீக்ஸ்,
வயநாட்டில் ஜெயிப்பார், வடநாட்டில் தோற்பார்னு எடுத்துக்கலாமா?
ஆமா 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 ஆமா, வயநாட்டில் ஜெயிப்பார், வடநாட்டில் தோற்பார். ஆனால் வடநாட்டிலும் ஜெயித்து விட்டால் தென்னாட்டிலிருந்து வயநாட்டிலிருந்து பிரியங்கா காந்தியை லோக்சபைக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைப்பார்கள். காரணம், அங்கு சிறுபான்மையர் வாக்கு அதிகமாக இருப்பதால் வயநாடு என்பது எப்படி சிக்கன் மங்களூர் என்று இந்திரா காந்திக்கு ஒரு பெட்டு தொகுதியாக இருந்ததோ அது மாதிரி ஆயிடுச்சு. அது
ஸோ ரேபரேலியில் ராகுல் ஜெயித்தால் வயநாட்டில் ராஜினாமா செய்துவிட்டு ரேபரேலியிலே இருப்பார். வயநாட்டில் பிரியங்கா காந்தி நிற்பதற்கு அதிக வாய்ப்பு இடைத்தேர்தலில்.
Exactly, exactly, you said it, yes. அதுதான் டெல்லி லீக்ஸ்.
ஓகே, ஸோ அவங்க ஆனால் ஒரு சைடு ரிப்போர்ட் வருது, பாஜக வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க இந்த வெற்றியில. ரேபரேலியில் ஓட்டர் டர்ன் அவுட் இருக்கட்டும், அதே போல் அப்செட்டாக இருக்கக்கூடிய ஒரு சமாஜ்வாதி எம்எல்ஏ வந்து தங்களுக்கு அதிக அளவில் உதவி இருப்பதாக பாஜக வந்து கணக்கு போட்டிருக்கிறது. திரு அமித்ஷா அவர்களே மெனக்கெட்டு இருக்கிறார், ஆனால் எங்களுக்கு வெற்றி உறுதின்னு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு அப்படின்ட்டு பாஜக மேலிடத்தில் வந்திருப்பதாக ஒரு தகவல். அது உண்மைதானா?
உண்மை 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 உண்மை. வட இந்தியாவில் ஒரு எதிர் அலை இல்லை என்றாலும் நரேந்திர மோடி அலை இருக்கத்தான் செய்கிறது அருண். அதை தாங்கள் 5ஆம் தேதி ஜூன் மாதம் காலையில் சிறப்பு செய்தியாக கட்டம் கட்டி பார்த்து விடுவீர்கள்.
ஸோ ராகுல் காந்தி கேம்பும் ஸ்ட்ராங் பிலீஃப்ல நம்பிக்கையில் இருக்காங்க, அமித்ஷா கேம்பும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீஃப்ல இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். 4ஆம் தேதி வாக்கெண்ணிப்பு நடந்து 5ஆம் தேதி காலை தமிழ் பத்திரிகைகளில் இருக்கக்கூடிய தலைப்புச் செய்தி என்னவாக இருக்கும் என்று தாங்கள் போட்டி ஒரு காம்படிஷன் வச்சீங்கன்னா வாக்காளர்களே, அதையும் தவிர Chanakyaa நேயர்கள் காமெண்ட் செக்ஷனில் போட வேண்டும் தலைப்பு எப்படி இருக்கும் என்று. மோடி கேரண்டி வெற்றி, அது ஒரு தலைப்பு இருக்குமா? அல்லது காங்கிரஸ் மண்ணை கவ்வியது, அது தலைப்பு இருக்குமா? அப்படிலாம் இருக்கவே இருக்காது. காங்கிரஸ் டெசிமேட்டட் இன் நார்த் இந்தியான்னு இருக்குமா?
ஓகே,
இதெல்லாம் இங்கிலீஷுடைய லீலைகள், தமிழ் லீலைகள். தலைப்பு எப்படி இருக்கும் என்பதை நேயர்கள் காமெண்ட் செக்ஷனில் போட வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோள்.
ஸோ ஜூன் 4 பிரேக்கிங் எப்படி இருக்கும்னு நீங்க கமெண்ட்ல போட சொல்றீங்க.
நரேந்திர மோடி சொல்லி இருக்கிறார், 4ஆம் தேதிக்கு அப்புறம் எதிர்கட்சிகள் இந்தியாவில் இருக்காது என்று. சோ அதையெல்லாம் வைத்து பார்த்தால் 5ஆம் தேதி காலை ஜூன் மாதம் கண்டிப்பாக இந்தியாவிற்கு மூன்றாவது முறையாக மோடி ஹேட்ரிக் என்பதுதான் ஹிந்தி இங்கிலீஷுடைய ஹெட்டிங்காக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
ஓகே, ஒரு இன்னொரு தகவலும் போயிட்டு இருக்கு sir. BJP is just short of majority, NDA has already cross the majority இப்படின்ற தகவல், அதாவது ஒரு ரிப்போர்ட்டாக பாஜக இன்டர்னல் சர்வேல 5th face முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ரிப்போர்ட்டாக கொடுக்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல். என்டிஏ வந்து அரவுண்ட் 330 இப்போ கரண்ட்லி இருக்காங்க, பிஜேபி அரவுண்ட் 265 கிட்ட இருக்காங்க. ஸோ அடுத்த கட்டத்தில் வந்து பிஜேபி கிராஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இன்டர்னல் ரிப்போர்ட் உண்மையா?
இன்டர்னல் ரிப்போர்ட் வந்து பிஜேபி கம்ஃபர்டபுளா மூன்றாவது முறையாக அரசாங்கம் அமைப்பும் என்பதுதான் கம்ஃபர்டபுள் ரிப்போர்ட் அருண்.
இல்ல 2, அதாவது இந்த 265ன்ற நம்பரும் சரி 330ன்ற நம்பரும் சரி 5th face வரைக்கும் வந்திருக்க நம்பர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இன்னும் 2 ஃபேஸுக்கு கணக்கு பண்ணாம இப்போ வரைக்கும் வந்திருக்கக்கூடிய நம்பர் அப்படின்றாங்க. 260 அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய தொகுதிகளில் ஒரு 40 தொகுதிகள் எடுத்தாங்கன்னா ஒரு 330 கிட்ட பிஜேபி எண்டப் ஆவாங்கன்னு நம்ம நம்பலாமா?
தாராளமா தாராளமாக. இன்று எக்கனாமிக் டைம்ஸ்க்கு பிரதமர் கொடுத்த பேட்டியினுடைய நகலை போட்டோ ஸ்னாப்ஷாட்டை இது இந்த தொலைக்காட்சியில் போட்டு காண்பிக்க வேண்டும் அருண். அதில் சொல்லுகிறார் 400 தாண்டி விடுவோம் என்று, 400+ என்று சொல்லி அவ்வளவு கான்பிடன்ஸ் இருக்கு அவருக்கு. எப்படி இருக்கிறது? அந்த மாதிரி எங்க ராகுல் காந்தி சொல்ல மாட்டேங்கிறார். எங்களுக்கு ஆட்சி அமைப்போம், அவர் ஜெயிக்கிறதே கஷ்டமா இருக்குது. அதுதானே பாருங்க, எதுக்குங்க 2 இடம் போனாரு? வயநாடு விட்டுட்டு ரேபரேலிக்கு எதுங்க வந்தாரு? அதுவும் அதிர்ச்சி கத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில் பயம், அங்கிருந்து ஓடி போயிட்டாரு. இதுல இருந்து ஸ்மிருதி இரானி கண்டு அந்த தீரேந்திர பிரதாப் சிங் பிஜேபி கேண்டிடேட் பெரிய படா கில்லாடி, அவர் மந்திரியாக இருக்கிறார்.
தொடர்ந்து அங்கேயே போட்டுட்டு இருக்காரு. தொடர்ந்து அங்கேயே போட்டி போட்டுட்டு இருக்காரு.
மண்ணின் மைந்தர் அவர்.
ஸோ 330 340ன்னு இருக்கும்போது எப்படி சார் 400ன்றது பாசிபிள் பிஜேபிக்கு?
இந்த மீதி இருக்கக்கூடிய இதெல்லாம் இருக்குது பாருங்க. இன்னைக்கு 48, அப்புறம் அடுத்த வாட்டி 54, இதுல கொஞ்சம் ஹைப் அப்னு சொல்றாங்க. நீங்க ஒவ்வொரு ஃபேஸா போகவே போகாதீங்க அருண், டோட்டலா பாருங்க. In total definitely BJP will cross 400. அதுதான் அவருடைய ஆழ்ந்தமான நம்பிக்கை. கடந்த 10 ஆண்டுகளாக நான் 10 ஆண்டுகளில் 10 லோக்சபாவை நான் தேர்தலுக்கு ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறேன். 1967 2024 மட்டும் இந்த மாதிரியான ஒரு வேவ் நான் பார்த்தது கிடையாது. சைலண்ட் வேவ். இதை பாருங்க, ஒவ்வொரு வாட்டியும் ஆன்டி வேவ் இருக்கும், ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும், but this is silent wave.
Okay, இந்த சைலண்ட் வேவ் நீங்க சொல்றீங்க. இன்னொரு விஷயம் சைலண்டா நடந்துட்டு இருக்கு. டெல்லியில தமிழக ஆளுநர் நமது ரவி அவர்கள் முகாமிட்டிருப்பதாக ஒரு தகவல். நீங்க தான் ஃபர்ஸ்ட் பிரேக் பண்றீங்க, அவர் அங்கதான் இருக்காரு, எதுக்கு நான் சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டீங்க. நீங்க சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டா நாங்கள் விட்டுற மாட்டோம், கண்டிப்பா கேட்டே தீர்வோம். எதற்காக டெல்லியில் தமிழக ஆளுநர் வந்து முகாமிட்டிருக்கிறார்?
தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் மனக்கவலையுடன் இருக்கிறார், மிகவும் மனக்குடைச்சலில் இருக்கிறார். தனக்கு வரக்கூடிய கடந்த ஒரு மாதங்களாக தமிழகத்தில் இருந்து வரக்கூடிய செய்திகள், அவர் சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக சேகரித்த செய்திகள், தமிழகத்தில் போதைப் பொருளுடைய நடமாட்டம் அதிகமாகிவிட்டது. Drug menace in Tamil film industry என்ற ஒரு நோட்டை அமித்ஷாவிடம் அவர் கொடுத்திருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன். 6 பக்க நோட் அது. அதில் சில முக்கிய புள்ளிகளும் 3-4 ஹீரோ, 3-4 ஹீரோயின் அவங்களை எல்லாம் வைத்து ஒரு விதமான தெலுங்கு நடிகைகள் நடிகர் நேற்று முன்தினம் கண்டுபிடிக்கப்பட்டார்கள் ரேவ் பார்ட்டியில் ஆந்திராவில். அதனுடைய தொடர்ச்சியாக தமிழகத்தில் தமிழக போலீசார் உஷாக இருந்தார் என்றால் RN ரவியினுடைய ரிப்போர்ட்டும் தமிழக போலீசார் உஷாக இருக்கிறார்கள் என்பதற்கு அடையாளமாக தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் இருக்கக்கூடிய கலைபரங்கள், இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த மருந்து பொருள், போதைப் பொருள், கோகெயின் போன்றவைகள் எல்லாம் ஆதிக்கம் இருப்பது தமிழக பிலிம் இண்டஸ்ட்ரியை பாதிப்பதை தவிர அண்டை மாநிலமான ஆந்திராவிலிருந்து வரக்கூடிய பண முதலாளிகள், சினி இண்டஸ்ட்ரி மேக்னெட்ஸ், அவங்களும் ஒரியாக இருக்கிறார்கள். அவர்கள் மூலமாகவும் இந்த தகவல் கிடைத்ததாகத்தான் RN Ravi அதில் குறிப்பிட்டிருக்கிறார். நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி, அதை தவிர நர்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பீரோவிற்கு இந்த நகலை கொடுத்திருக்கிறார். ஆக மொத்தம் RN ரவியினுடைய மனத்தாங்கல்கள் அமித்ஷாவிற்கு புட்டு புட்டு வைத்து விட்டார் அந்த கடிதத்தில். மூன்றாவது முறை
சமீபத்துல ஒரு லீக்ஸ் வந்தது. தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பாடகி அவங்க சொன்ன விஷயம் அதுதான் வந்து தமிழகத்துல அதிக ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தியது, ஒரு விவாத பொருளாக்கியது. அதுல வந்து பல பல பெரிய நடிகர்கள் பற்றியும் பேசியிருந்தாங்க. ஸோ அந்த விஷயத்துல ஒரு பார்ட்டி பத்தி பேசியிருந்தாங்க. ஸோ அந்த பார்ட்டி பத்தின ஒரு முக்கிய நடிகர் பத்தின ரிப்போர்ட், அது தொடர்பான ரிப்போர்ட்டை கொண்டு போய் தான் கொடுத்துருக்காரா?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. அவர் ஒருவேளை ராஜ்யசபா உறுப்பினர் ஆனால் பிரச்சனை எப்படி இருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள்.
புரியலையே சார், நீங்க சொல்றது புரியுற மாதிரி சொல்லுங்க.
அந்த மாதிரி வச்சுக்கலாம், புரியுற மாதிரி வச்சுன்னுலாம். கண்டிப்பாக கண்டிப்பாக கூடிய விரைவில் புரிந்து கொள்ளுவீர்கள். ஜூன் மாதம் இறுதியிலோ அல்லது ஆகஸ்ட் மாதம் முதற்குள் அந்த குறிப்பிட்ட நடிகை நடிகைகள் எந்த நிலைமையில் இருக்கிறார்கள் என்பதை பார்த்தால் நடக்கக்கூடிய நிலைமையிலா பேசக்கூடிய நிலைமையில் இருப்பார்களா என்றதெல்லாம் தெரியவில்லை. தமிழகத்தில் ஒரு பூகம்பம் வெடிக்க இருக்கிறது அந்த கடிதத்தை வைத்துக் கொண்டு என்று சொல்லி நாம் இருவரும் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பல பல ருசிகர தகவல்களை டெல்லி லீக்ஸ் மூலமாக நான் தருகிறேன் என்ற உறுதிமொழி அளித்து, இது அருணுக்கு ராஜகோபாலன் கொடுக்கக்கூடிய கேரண்டி.
மோடிக்கு கேரண்டி மாதிரி இது ராஜகோபாலனுக்கு கேரண்டி மாதிரி இருக்கு சார். கண்டிப்பா நீங்க சொன்னது போலவே NCB action இருக்குமா, ரேபரில் என்ன நடக்கும்ன்றதெல்லாம் அடுத்தடுத்த நிகழ்ச்சியில பார்ப்போம். ரொம்ப நன்றி சார், இன்னைக்கு என்னோட இணைந்து பல விஷயங்கள் குறித்து விரிவாக சொன்னதுக்காக மிக்க நன்றி.
Thank you. Namaste.